அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது வந்து ஒரு புதிய கேள்வி, இது பழைய கேள்வி கிடையாது, ஒரு புதிய கேள்வி தான். புதிய கேள்விங்கிறது சென்ற ஜும்மா உரையில் நம்ம சொன்னதை ஒட்டி ஒருத்த கேள்வி நவீன பிரச்சனையினால கேட்குறாங்க. இப்போ நவீன காலத்து பிரச்சனையினால அது என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், தங்கத்தில் வந்து குறைந்த அளவுக்கு வந்து தங்க அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளி மேடை சும்மா உடை உரையில் நம்ம தெரிவிச்சிருந்தோம் ஆதாரத்தோட, குறைந்த தங்கத்துக்கு அனுமதி இருக்குன்னு சொல்லி. அதை வைத்து ஒரு சகோதரர் கேட்குறாரு, இப்போ அரசாங்கத்தில் மத்திய அரசாங்கத்தின் மூலமாக தங்க நகைகள் விற்கிற கடைகளுக்கு வந்து ஒம்பது கேரட்ல தங்க நகை விற்கலாம் என்று அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அப்போ ஒம்பது கேரட் தங்கம் என்பது அது குறைந்த தங்கமாகி விடுகிறது. அது வந்து அனுமதிக்கப்பட்டதுல வருமா அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கேள்வி. அந்த அந்த மார்க்க மார்க் அடிப்படையில் நம்ம சொன்ன அந்த உரையுடைய கருத்தையும் நவீன காலத்தில் இப்போ உள்ள இப்போ நகைக்கடையில் போனால் நீங்கள் வந்து ஒம்பது கேரட் நகை வாங்கலாம். ஒம்பது கேரட் நகைங்கிறது விலை கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளது வந்து குறைவான தங்கம் இருக்குது, அதை வாங்கலாமான்னு சொல்லி அது மார்க்கத்தில் ஆண்களுக்கு அது அனுமதி இருக்குதா? பெண்களுக்கு தான் எவ்வளோ நாள் போட்டுக்கலாமே, ஆண்களுக்கு அனுமதிக்கப்பட்டதில் அது வருமாங்கிறதுக்காக கேட்கிறார். அவர் கேட்கறது அதுவாக இருந்தாலும் இந்த தங்க நகை குறித்து ஒரு பொதுவான சில புரிதல்கள் நமக்கு தேவைப்படுது, சமுதாயத்துக்கு தேவைப்படுகிறது. அதனால அதை கொஞ்சம் சொல்லிட்டு இதை பற்றியே நம்ம சட்டத்துக்கு வருவோம். இப்போ தங்க நகைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ நகைக்கடையில் நீங்கள் வாங்குறதெல்லாம் இப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம்னு போடுவாங்க. தொள்ளாயிரத்தி பதினாறு தொள்ளாயிரத்தி பதினாறுங்கிற எண் முத்திரையிடணும், அதில் போடணும் கண்டிப்பாக. தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு போட்டு தான் தங்க நகை வந்து பெரும்பாலும் கிடைக்கிறது. அந்த தொள்ளாயிரத்தி பதினாறுனா என்ன என்று கேட்டால், ஒரு தங்கம், சுத்தமான தங்கம் இருக்குல்ல, அந்த சுத்தமான தங்க சுத்தமானது தங்கமாக இருக்காது எதுவாக இருந்தாலும் அதனுடைய முழுமையான ஒரு எண் என்று வைத்திருப்பார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு நம்பர் வைத்திருப்பார்கள். உதாரணமாக நம்ம மணி பார்க்கிறோம் என்றால் மணியுடைய முழுமை வந்து இருபத்தி நாலு தான். இருபத்தி நாலு மணி நேரம் மொத்தமே இருக்குது. இருபத்தி நாலுக்கு அப்புறம் மறுபடியும் இருபத்தஞ்சு மணி நேரம் இருபத்தாறு மணி நேரம்லாம் வராது. அப்போ மணி டைம் பார்க்குறோம்னா அந்த டைமுக்கு ஒரு முழுமை எவ்வளவு, இருபத்தி நாலுன்னு வச்சுட்டாங்க. அதே மாதிரி வினாடி அந்த செகண்டுகளுக்கு முழுமை வந்து அறுபது தான். நூறு செகண்ட் வச்சிருக்கலாம், கணக்கு பார்க்க நல்லா இருக்கும். ஆனால் என்ன செய்யறாங்க, அறுபது வந்தவுடனே ஒன்று ஒன்று மர மாறிக்கிறது. நூறு வந்து நூற்றி ஒன்று ஒன்றாக மாறுவது. மற்ற ரூபாயில் அப்படித்தானே மாறுது. ரூபாய் நோட்டுகள் எல்லாம் ஒரு நூறு பைசா வந்தால் தான் ஒரு ரூபாண்டு ஆகும். ஆனால் இந்த வினாடி செகண்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அறுபது வந்தவுடனே அது முழுமையாகிவிடும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு முழுமைக்கு ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி தங்கம்ங்கிறது பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் தங்கம் அப்படிங்கிறதுக்கு முழுமை என்னன்னு கேட்டா, கடந்த காலத்துல மாற்றுங்கிற பேர்ல சொல்லுவாங்க, பத்தரை மாற்று தங்கம். பத்தரை மாற்று தங்கம் என்றால் ஹண்ட்ரட் பர்சன்ட் தங்கம் அர்த்தம். அந்த காலத்துல ஒரு முறை இந்த கேரட் முறையெல்லாம் வருவதற்கு முன்னாடி நகை தொழிலாளர்கள் மத்தியில் என்ன பேசும், அந்த காலத்து சினிமாவில் பாட் பத்திர மாற்று தங்கம் அப்படின்லாம் ஒரு பாட்டுலாம் வரும். ஒரு பத்தரை மாற்று தங்கம்னு சொன்னால் பியூர் தங்கம்னு அர்த்தம், ஹண்ட்ரட் பர்சன்ட் தங்கம்னு அர்த்தம். அப்போ நூறு சதவீதத்தை குறிப்பதற்கு இப்போ நம்ம நூறில் எல்லாத்தையும் இப்போ கணக்கு பண்ணுறோம். நூறில் கணக்கு பண்ணுவதில் இருந்து தங்கம் விதிவிலக்காக போயிடுது, நாள் வந்து விதிவிலக்காக போயிடுது, நேரம் விதிவிலக்காக போயிடுது, மாதம்ங்கிறதே முப்பது நாளே வைக்கிறாங்க, ஒரு மாதத்துக்கு நூறு நாள் வைக்கலாம்ல, அது விதிவிலக்காக போயிடுது. அப்போ இந்த முழுமை என்பதற்கு வந்து பெரும்பாலும் நூறுல தான் அளவுகோல் வச்சிருப்பாங்க, சில இதில் மாற்றி வச்சிருப்பாங்க. இப்போ தங்கம் ஆரம்ப காலத்துல பத்தரை மாற்று தங்கம்னு சொன்னா நூறு சதவீதம் தங்கம் மட்டும்னு அர்த்தம், பியூர் தங்கம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா இந்த சர்வதேசத்துல ஒரே மாதிரியா வரணுங்கிறதுக்காக வேண்டி இந்த கேரட்டுங்கிற வகையில அளவிட ஆரம்பிச்சாங்க. கேரட்ல போடும்போது பியூர் தங்கம் இருக்குல்ல, அந்த பியூர் தங்கத்தை வந்து இருபத்தி நாலு கேரட் என்று வைத்தார்கள். இருபத்தி நாலு கேரட்னு சொன்னா அது சுத்தமான தங்கம், நூறு சதவிகிதம். நூறுக்கு பேர் தான் இருபத்தி நாலு. வேற பொருளை நம்ம நூறுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பேர் தான் இருபத்தி நாலுங்கிற தங்கத்துல. தங்கத்துல இருபத்தி நாலு கேரட்னா நூறு சதவீதம் தங்கம்னு அர்த்தம். அப்ப தங்கத்தை வந்து இருபத்தி நாலு கேரட்டாக நினைஞ்சாங்க, அளவிட்டாங்க. அப்படி அளவிட்ட பிறகு இந்த தங்கத்துல வந்து நம்ம ஆபரணங்கள் செய்வதாக இருந்தால் தங்கத்துல ஆபரணம் செஞ்சா உடைஞ்சிரும். இந்த இருபத்தி நாலு கேரட் தங்கத்துல ஒரு மோதிரம் செஞ்சீங்கன்னா பிரம்மனா உடைஞ்சு போயிடும், அது ஆபரணம் செய்ய முடியாது. அப்ப ஆபரணம் செய்வதற்கு தங்கத்துல ஆபரணம் செய்யறதா இருந்தால் அதுல வந்து வெள்ளி அல்லது செம்பு இந்த மாதிரியான உலோகங்களை மிக்ஸ் பண்ணணும், கொஞ்சம் சேர்க்கணும். அப்படி சேர்த்து செஞ்சாதான் நகை. அதனால ஆபரண தங்கம்னு அதை பிரிக்கிறாங்க. சொக்க தங்கம், பியூர் தங்கத்தை சொக்க தங்கம்னு சொல்லுவாங்க. ஆபரண தங்கம்னு சொல்லுவது என்னன்னு கேட்டா தங்கத்துடன் வேற விஷயங்கள் சேர்ந்ததுன்னு அர்த்தம். அப்ப தங்கத்தை வந்து நகை செய்ய நீ விரும்புனீங்கன்னு சொன்னா அந்த தங்கத்துல கொஞ்சோன்னு என்ன செய்யணும், ஒரு வெள்ளியை சேர்க்கணும், அல்லது செம்பு பித்தளை இந்த மாதிரியான உலோகங்களை சேர்க்கணும். சேர்த்து உருக்கி அதை தயார் பண்ணோம்னு சொன்னா அது உடையாது. இப்ப ஆபரணமா போடுறோம்ல, பல வகையில இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் வருதுல்ல, அதுக்கெல்லாம் அப்படி வரு வருவதாக இருந்தால் அந்த தங்கத்தோடு வந்து வேற உலோகம் சேர்க்கிறாங்கல்ல, அப்படி சேர்க்கும் போது எவ்வளவு சேர்க்கிறது என்பதை பொறுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா அதை வந்து அந்த கேரட்ல அந்த அந்த காலத்துல அடு அளவிடுவாங்க. எப்படி இருபத்தி ரெண்டு கேரட் அப்படின்னு சொன்னார்களே ஆனால் இருபத்தி ரெண்டு மடங்கு தங்கம், ரெண்டு மடங்கு வேற உலோகம் வெள்ளின்னு வச்சுக்கிறோங்க. இருபத்தி நாலு தானே மொத்தம். இருபத்தி நாலு கேரட்டுங்கிறதுனா சுத்த தங்கம்னு அர்த்தம். அதை இருபத்தி ரெண்டு கேரட்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா இருபத்தி ரெண்டு மடங்கு தங்கம் இருக்கிறது, மீதி ரெண்டு மடங்குக்கு செம்போ பித்தளையோ அந்த நகை செய்வதற்காக சேர்க்கப்பட்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். இருபது கேரட்னு சொன்னார்களே ஆனால் இருபது மடங்கு தங்கமும் மீதி உள்ள நாலு மடங்குக்கு வந்து வேறையும் சேர்க்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். பதினாறு கேரட்னு சொல்வார்களே ஆனால் பதினாறு மடங்கு வந்து தங்கம் இருக்கிறது, மீதி உள்ள எட்டு மடங்கு ஒன் தேர்டு, மூன்றில் இரு பங்கு தங்கமும் மூன்றில் ஒரு பங்கு வெள்ளியோ செம்போ சேர்த்திருந்தார்கள். வெள்ளி சேர்த்தாங்கன்னா அந்த நகையுடைய இந்த வெண்மை கொஞ்சம் கூடுதலாக பளிச்சிடும். செம்பு சேர்த்தாங்கன்னா மஞ்சள் கலராகவே காட்சி அளிக்கும். அப்படி எதை சேர்க்கிறாங்க பொறுத்த நிறத்துல சின்ன வித்தியாசங்கள் மாற்றங்கள் இருக்கும். அப்ப பதினாறு கேரட் இருக்கிறது. அப்ப இப்ப இந்த நகையில நிறைய மோசடியெல்லாம் நடந்தோன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அரசாங்கத்துல இருந்து நீங்க நைன் ஒன் சிக்ஸ் தான் செய்யணும் உத்தரவு சட்டமாக்கிட்டாங்க. நகை விற்கிறதா இருந்தா இருபத்தி ரெண்டு தான். ஏன்னா பல தரமா இருந்தா மக்கள் ஏமாந்துருவாங்கல்ல. பதினாலு கேரட் பதினாறு கேரட்டை கொடுத்துவிட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு காசு வாங்கிட்டு என்ன செய்யறது என்பதற்காக வேண்டி அர அரசுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நீங்க இருபத்தி ரெண்டு தான் வைக்கணும், நகைன்றால இருபத்தி ரெண்டு தான். அந்த இருபத்தி ரெண்டுன்னு சொல்வதை வந்து துல்லியமா அளக்க முடியாதுங்கிறதுனால சுத்தமான தங்கத்தை வந்து ஆயிரமா கவுண்ட் ஆக்கினாங்க. இப்ப இப்ப நவீன காலத்துல சுத்தமான தங்கம்னா நூறால் அளவிடாம ஆயிரம், நூறு சதவீதம் தங்கம் இருந்தால் அது தௌசண்ட் அர்த்தம், ஆயிரம் அர்த்தம். ஆயிரம் என்பதுல தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு போட்டாங்கன்னு சொன்னா தொள்ளாயிரத்தி பதினாறு மடங்கு தங்கம் இருக்கிறது, மீதி உள்ளது வேற உலோகம் இருக்குன்னு அர்த்தம். நைன் ஒன் சிக்ஸுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, முழுசும் தங்கமா இருக்காது நகையில. நகையில முழுசும் தங்கமா இருந்தா நகை நகை செய்ய முடியாது, தங்கத்தோட வேற விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்ப எவ்வளவு சேர்க்கப்பட்டிருக்குங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நீங்க எந்த நகை செஞ்சாலும் தொள்ளாயிரத்தி பதினாறு மடங்கு தங்கமும் மீதி உள்ள எண்பத்தி நாலா எண்பத்தி நாலு மடங்கு வந்து நீங்க வெள்ளியோ செம்போ வேற உலோகமோ சேர்த்துக்கிறலாம், சேர்த்து தான் விற்கணும், அதுல நைன் ஒன் சிக்ஸ்ன்னு குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் தான் எங்க வேண்டாலும் விற்கிறாங்க. எந்த கடைக்கு போனாலும் நைன் ஒன் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இருபத்தி ரெண்டு மடங்கு தங்கம், ரெண்டு மடங்கு வெள்ளி, ரெண்டு மடங்கு செம்புன்னு அர்த்தம். அல்லது நைன் ஒன் சிக்ஸ்ன்னா தொள்ளாயிரத்தி பதினாறு மடங்கு ஆயிரத்துல தொள்ளாயிரத்தி பதினாறு மடங்கு தங்கம், மீதி உள்ள எண்பத்தி நாலு மடங்கு வெள்ளி செம்பு அப்படின்னு ஒரு அர்த்தம். இப்ப கடைகள்ல என்னன்னு கேட்டா இருபத்தி ரெண்டு கேரட் தான் விற்கப்படுகிறது. அதாவது நைன் ஒன் சிக்ஸ் தான் செய்து விற்கப்படுது. விற்கப்படும் போது அதை வந்து ஃப்ராடு நடந்துடக்கூடாங்கிறதுக்காக வேண்டி ஒவ்வொரு நகையிலையும் நைன் ஒன் சிக்ஸ்ன்னு உங்க குறிப்பிடணும். எது குறிப்பிடணும்னு கேட்டால், நாளைக்கு அந்த நகையை டெஸ்ட் பண்ணும்போது நைன் ஒன் சிக்ஸ் இல்லைன்னு சொன்னா அந்த கடைக்காரர்கள் நடவடிக்கை எடுப்பாங்க. நைன் ஒன் சிக்ஸ்ன்னு போட்டு தான் வித்துருக்கிற, அது நைன் ஒன் சிக்ஸ் இல்லைன்னு நடவடிக்கை எடுத்து ஏமாத்தாம இருக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அதை ஒரு சட்டமும் ஆக்கிட்டாங்க. நைன் ஒன் சிக்ஸ் போட்டால் தான் நீங்க வாங்கணும்னு மக்களுக்கும் அறிவுரை சொல்றாங்க, வியாபாரிகளுக்கும் அந்த ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் தான் எல்லா பக்கம். ஒன்று வந்து பியூர் தங்கம் பிஸ்கெட்டு, தங்க கெட்டிலாம் இருக்கிற தங்க காசு, தங்க பிஸ்கெட்டு, இதுகளெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட், அதாவது ஆயிரம் ஹண்ட்ரட் பர்சன்ட்ல உள்ள ஒரு விஷயம். அது இல்லாம நகை செயின், தங்க வளையல்கள் இப்படி செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருந்தால் அது என்னன்னு கேட்டால் அது நைன் ஒன் சிக்ஸ்ல இருக்கும். இதுக்கு தான் இப்போ அனுமதி இருந்துச்சு. இப்போ என்ன பண்றாங்கன்னு கேட்டா, தங்கம் தாறுமாறா ஏறிக்கிட்டு இருக்கிறது.
வாங்க முடியலை, லட்சத்துக்கு போயிடுச்சு. இன்னைக்கு ரேட் என்னஞ்சிருச்சு, ஒரு பவுன் வந்து ஒரு லட்சங்கிற கணக்குக்கு ஓடி போச்சு, அவ்வளோ நெருங்கி வந்துருச்சு. அப்போ என்ன செய்யறாங்கன்னா, நம்ம அரசாங்கத்தில் ஒரு ஆலோசனை பண்ணி ஏழை பாழைகளுக்கெல்லாம் தங்கம் வாங்க முடிய மாட்டேங்குது, அதனால தங்கத்தில் என்ன செய்வோம்னு கேட்டால் அதை விட ஒரு குறைஞ்சதுக்கு நம்ம அனுமதிப்போம். குறைஞ்சதுன்னா எவ்வளோ அனுமதிப்போங்கிறாங்கன்னா ஒம்பது கேரட் தான். அதாவது இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு கீழே அடுத்து வந்து நீங்கள் தயாரிக்கிறதா இருந்தால் ஒம்பது கேரட்டு நீங்கள் தயாரிச்சுக்கலாம். அது ஒம்பது கேரட்னா எவ்வளோன்னு கேட்டால் முந்நூற்றி எழுபத்தஞ்சு தங்கம், மீதி எவ்வளோ இருக்கு, அறுநூத்தி இருபது அறுநூத்தி இருபத்தஞ்சு வந்து செம்பு. அதாவது ஒம்பது கேரட்டு தங்கம்னு இப்போ விற்கிறாங்க, கடைகளில் கொண்டு வந்துட்டாங்க. மத்திய அரசாங்கம் உத்தரவு போட்டு அனுமதி பெற்று இப்போ நகையில் என்ன போட்டிருப்பாங்கன்னு கேட்டால் த்ரீ செவன் ஃபைவ் ஒன்று போட்டிருப்பாங்க, அதாவது நைன் ஒன் சிக்ஸும் போட்டிருப்பாங்க, மூணு முந்நூற்றி எழுபத்தஞ்சையும் போட்டு விற்கிறாங்க. இப்போ முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ஆயிரத்தில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு மடங்கு தங்கம், மீதி அறுநூத்தி இருபத்தஞ்சு மடங்கு செம்போ வெள்ளி. செம்பு சேர்த்துருந்தாங்கன்னா மஞ்சள் கலராகவே இருக்கும், வெள்ளி சேர்த்தாங்கன்னா கொஞ்சம் வெள்ளை அடிக்கும், அதில் அது சேர்த்துருவாங்க. அது நகை அது மாதிரி செய்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து சட்டப்பூர்வமாக அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்போ பெரிய பெரிய கடைகளில் விற்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. விலையும் கம்மியாக இருக்குல்ல. ஒம்போதுங்கிறது வந்துங்க ஏற்கனவே மூணில் ஒன்று தான் வருது. ஏற்கனவே மொத்த ஒரு மோதிரம் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது மூன்றில் ஒரு பங்கு தான் தங்கம் வருது, மூன்றில் இரு பங்கு வந்து வெள்ளியோ வேற ஏதோ இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால அந்த நைன் கேரட்ல கொடுக்கும்போது என்ன செய்யணும்னு கேட்டால் விலையும் கம்மியாக இருக்கும்ல. இருபத்தி ரெண்டு கேரட் விலையை விட ஒன்பது கேரட் வந்து ஒன்பது கேரட்டுடைய விலையை தான் போடுவாங்க. ஒன்பது கேரட் விலை பிறகு அந்த செய்கூலி சேதாரம் அதெல்லாம் சேர்த்து செய்யும் பொழுது அது ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுற ஒரு ஒரு நகை வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதே ஒரு பவுன் ஒரு பவுன் நகை வந்து நைன் ஒன் சிக்ஸில் ஒரு லட்ச ரூபான்னு சொன்னீங்கன்னு சொன்னால் த்ரீ செவன் ஃபைவ்ல வந்துக்கிட்டு உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா அந்த கால்குலேட் பண்ணுனா அவ்வளோ வரும் ஏற்கனவே நெருக்கி. அப்போ என்ன செய்யணும்னா அதில் ஒன்று வாங்குறதுக்கு இல்லை ரெண்டு வாங்கிடலாம். அதில் ஒரு பவுன் வாங்குறதுக்கு ரெண்டு பவுன் பேருக்கு தான் பவுன், தங்கம் கம்மியாக இருக்கு, அவ்வளோதான் விஷயம். என்னன்னு கேட்டால் இது தங்கமே இல்லை. உள்ள போனா முந்நூற்றி எழுபத்தஞ்சுங்கிற தங்கமா, தங்கம்னு சொல்றாருந்தா பாதிக்கு மேலே போனா தானே தங்கம்னு சொல்ல முடியும், பாதிக்கு கீழே வந்துருச்சு. அப்போ அந்த ஆபரணத்தில் வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சுனா ஏறக்குறைய மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு தான் வந்துக்கிட்டு தங்கம், மூன்றில் இரு ஏறக்குறைய மூன்றில் இரு பங்கு வந்து தங்கமற்றவை. அதை சேர்த்து நகையா ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணும் பொழுது அதே மாதிரியான அந்த அந்த இருபத்தி ரெண்டு கேரட்ல உள்ள அந்த மஞ்சள் கலர் இருக்கும்ல, தங்கத்துக்குன்னு ஒரு கலர், அது கிடைக்க மாட்டா, கிடைக்கும் கொஞ்சம் டிம்மா தான் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு கேரட்ல உள்ள மாதிரி உள்ளது அப்படி வந்தா கிடைக்காது. ஆனா அதுக்காக வேண்டி அந்த கோல்டு பிளேட் ஏதாவது அந்த கலர் வருவதற்காக ஏதாவது சேர்த்து அப்படி செய்ய முடியுமான்னா அந்த கவரிங்கில் செய்யற மாதிரி கூட செய்யலாம். அதனால வந்து இப்ப தங்க நகை வாங்குறவங்க எங்கள்கிட்ட நாங்கள் தங்கம் இருக்குது, ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பவுன் நகை போட வேண்டியிருக்குன்னு சொன்னா ஒரு பவுண்டு போட்டுட்டு நம்ம அரை பவுன் தான் போடுறோம். இப்போ ஒரு பவுண்டு சொல்றோம், அரை பவுனும் கம்மியானதான் இது. அந்த மாதிரியாக உள்ள அடிப்படையில இந்த ஒன்பது கேரட் சட்டப்படி அனுமதின்னு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டா சட்டப்படி நீங்க இதை விற்கலாம், சட்டப்படி உங்க திருப்பி வாங்கிக்கிறேன்னு இதை கொண்டு வேணான்னு திருப்பி கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த முன்னூத்தி எழுபத்தஞ்சு மடங்கு தங்கத்துக்குரிய காசை உங்க தரணும். நீங்க ஒரு செயின் வாங்கிட்டு போயிட்டீங்க, ஒரு கிலோ செயின் வாங்கிட்டீங்க, ஒரு கிலோவில் வந்து முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிராம் தான் அதுல தங்கம் இருக்கும். அதை ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா அவங்க உருக்கி முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிராமுக்குரிய ஒரு ரேட்டை போட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் தருவாங்க. அந்த செய்கூலி சேதாரத்தெல்லாம் கழிச்சுட்டு தருவாங்க. அது வந்து சட்டப்பூர்வமாக இது ஆயிட்டதுனால இதை வந்து அடமானம் வைக்கலாம். ஆமா, இஸ்லாத்துல அடமானம் வட்டி கூடாது. பேங்க்ல வச்சு கடன் வாங்க நினைச்சாங்கன்னு வைங்க, இந்த நைன் கேரட்டையும் கடன் கட சட்டப்பூர்வம் அங்கீகரிக்கப்பட்டுருச்சுல, அதனால ஒன்பது கேரட்டு நகைகளை என்ன செய்வாங்க, அதுக்குரிய கணக்கை போட்டு அதுக்குரிய மதிப்பை போட்டு என்ன செய்வாங்க, அடம் பேங்க்ல கடன் தருவாங்க. அது மாதிரி இப்ப எல்லாத்துக்குமே அது ஒரு சட்டப்பூர்வம் ஆகிவிட்டது. இப்ப அதுல இதுல வந்து என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, இப்ப வந்து அதாவது மொத்தம் ஆயிரத்துல முன்னூத்தி எழுபத்தஞ்சு தானே தங்கம் இருக்குது, தொள்ளாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு வந்து தங்கம் இல்லாம தானே இருக்குது, கம்மியா இருக்குதே, கம்மியானது அனுமதிக்கல வருந்தாங்கிறாங்க. பாதி கிலோ இறங்கிச்சுல, தங்கம்ங்கிற தங்கமே கிடையாது தானேங்க, கொஞ்சம் தங்கம் தானே இருக்குது. கொஞ்சம் தங்கத்துக்கு அனுமதி இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஆபரணங்கள் இப்ப நைன் கேரட்ல வந்து ஒருவர் தங்க நகை மோதிரம் போட்டுக்கொள்ளலாமான்னு கேட்டா, இந்த குறைந்த அளவுங்கிறதுல வந்து இது அடங்குங்கிறது ஒரு கருத்து இருக்கிறது, அடங்கத்தான் செய்யும். குறைந்த அளவுக்கு அனுமதி இருக்கிறாங்க போது கம்மியா தானே இருக்குது, முழு முழுசும் தங்கமா இல்லையே. அப்படிங்கிற வகையில பாத்தீங்கன்னா இந்த நைன் கேரட்டுங்கிறத வந்து ஆண்கள் போடுறது வந்து நம்ம தடுக்க முடியாது. ஏன் தடுக்க முடியாதுங்கிறோம்னு கேட்டா, ரசூல்லா சொல்லிட்டாங்க குறைந்த அளவை தவிர. இந்த குறைந்தது அதிகம்ங்கிற எதை வச்சு அதை முடிவு பண்ணுவோம்னு கேட்டா, அதுல கலந்துருக்கிற அளவை வச்சு தானே செய்வோம். இது இவ்வளவு இருக்கு, அது அவ்வளவு இருக்குங்கும் போது எது கம்மி? அறுநூத்தி சச்சம் கம்மியா முன்னூத்தி சச்சம் கம்மியா? முன்னூத்தி சச்சங்கிறது கம்மி, அறுநூத்தி சச்சம் டபுள். அப்ப டபுள் மடங்கு தங்கம் அல்லாதவை இருக்கிறது, ஒரு மடங்கு தான் தங்கம் உள்ளது இருக்கிற காரணத்தினால ஒன்பது கேரட்ல உள்ள ஒரு மோதிரம், ஒன்பது கேரட்ல உள்ள வந்து ஒரு செயின், இதுகள்லாம் போட்டுக்கலாமான்னு கேட்டா கொஞ்சம் கொஞ்சத்துல வரத்தானே செய்யுது. ஆண்களும் போடலாம். இந்த இதை வந்து நம்ம கூடாதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா கொஞ்சம் ரசூல்லா சொல்லிட்டாங்க, கொஞ்சத்துக்கு அளவு நமக்கு சொல்லாட்டான சொல்லாததுக்கு நம்ம என்ன என்ன மாதிரி முடிவு எடுப்போம்னு கேட்டா, பாதி கீழே இருந்தா கொஞ்சம்ன்றோம்ல, அதாவது அதுல கலந்துருக்கிறத பார்ப்போம், எது ஜாஸ்தியா இருக்கு, எது கம்மியா இருக்குது, இது அதிகமா இருக்கு, இது கம்மியா இருக்கு, இதானே கொஞ்சங்கிறது. அப்ப தங்க நகைன்னு சொன்னாலும் தங்கம் கிடையாதுன்னு உண்மையில பார்த்தோம்னா தங்கங்கிறது மூணுல ஒண்ணு தானே இருக்குது, மூணுல ரெண்டு வந்து தங்கம் இல்லாதானே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த ஒன்பது காரட்டு நகைகளை வந்து ஆண்கள் பெண்கள் அணியிறது பிரச்சனை இல்லை, ஆண்கள் அணியலாமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அந்த குறைவுங்கிற அர்த்தத்தில் வரத்தான் செய்யுது. குறைவு தான் இது, குறைந்த அளவுக்கு தான் இருக்கிற தங்கம் இருக்கிறது. அந்த மாதிரி ஒன்பது கேரட்ல வந்து மோதிரமோ வேற ஏதோ போட்டுக்கொள்வது வந்து மார்க்கப்படி என்ன செஞ்சது இல்லை, தடு கொஞ்சம்னு சொல்லிட்டதுனால அதுல வந்து நம்ம தடுக்கப்பட்டதா சொல்ல முடியாது. அது இதை அணியலாங்கிற கருத்து எடுத்தால் அது சரிதான். அதே நேரத்துல இன்னொரு ஒரு விழிப்புணர்வுக்கு நம்ம சொல்ல வேண்டிய என்னன்னு கேட்டா, இந்த தங்கத்தை வந்து வாங்குறவங்க ரெண்டு நோக்கத்துக்கு வாங்குறாங்க.
ஒன்று வந்து ஒரு அலங்காரம் அலங்காரம் பண்ணுவது, தங்க நகை போட்டால் ஒரு ஜிகு ஜிகுண்டு ஒரு மின் மின் இருக்கும்ல, அதுக்காக வேண்டி நகை வாங்குறவங்க இருக்கிறாங்க. அல்லது அந்த தங்க நகையை வாங்கி வச்சோம்னு சொன்னால் தேவைக்கு விற்று காசாக்கிடலாம், அது ஒரு சொத்து மாதிரி ஒரு முதலீடு மாதிரி இருக்கட்டுமே என்பதற்காக வேண்டியும் தங்க நகையில போய் வாங்குறவங்க இருக்கிறாங்க. இதுல வந்து இது மார்க்க சம்பந்தம் இல்லாட்டாலும் ஒரு இப்போ நிறைய ஏமாந்து போறாங்கிறதுனால ஒரு அறிவுரை, நீங்க வந்து ஒரு அலங்காரத்துக்கு தான் நகை வாங்குறீங்கன்னு இருக்குமே ஆனால் அலங்காரத்துக்கு வந்து நீங்க கவரிங்கில அலங்காரம் பண்ணலாம். கவரிங்கில தங்கத்தை விட அழகாக இருக்கக்கூடிய அலங்காரத்துக்கு தானே, என்னைக்காவது கல்யாணம் காட்சிக்கு போட போறீங்க, உங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் உரசி பார்த்துட்டு தங்கமாண்டு யாரை கண்டுபிடிக்க போறாங்களா, கேட்க போறாங்களா? நீங்க ஒரு ஸ்டேட்டஸான ஒரு ஆளா இருந்தீங்கன்னா நீங்க பித்தளை போட்டாலும் தங்கம்னு நினைச்சுக்கிடுவான். நீங்க வந்து ஏழ்மையான ஆளா இருந்தா நீங்க தங்கத்தை போட்டாலும் கவரிங்னு நினைப்பான். இந்த கவரிங் எல்லாம் அதை பார்த்து கண்ணால மதிப்பிட்டு உரசி பார்த்துலாம் எவனும் வந்து ஆய்வு செய்வது கிடையாது. அதனால நீங்க வாட்டு கவரிங்களே அந்த கவர்ச்சி தான் உங்களோட நாட்டமாக இருக்குமே ஆனால் அது எதுக்காக வேண்டி நீங்க வந்து நகையில முதலீடு பண்றீங்க? நகையில முதலீடு பண்ணும்போது என்ன ஆகுது? நகையை நீங்க வாங்கிடுறீங்க, இருபத்தி நைன் ஒன் சிக்ஸ்ன்னு வாங்கிட்டு வந்துடுறீங்க. வாங்கிட்டு வந்த பிறகு அதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா தங்கத்துக்கு மட்டும் உங்களுக்கு காசு போட மாட்டாங்க, செய்யற கூலின்னு ஒண்ணு போடுவாங்க. அது கூட ஒரு கூலிங்கிறது நகையை செய்யறதுங்கிற ஒரு கூலி தானே. சேதாரம்னு ஒண்ணு போடுவாங்க. சேதாரம்னு தங்கத்துல சேதாரம் ஆகுமா? ஆகாது. ஒரு சின்ன ஒரு தூள் கொட்டினாலும் அதை மெழுகு வச்சு உருக்கி மெழுகு வச்சு ஒட்டி எடுத்து மர உருக்கி எடுத்து மர செஞ்சிருவாங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு அணு அளவு கூட இருந்துச்சா தங்கத்துல சேதாரமே ஏற்படாது. இருந்தாலும் சேதாரம்னு ஒரு வகையை கழிப்பாங்க. ஆக நீங்க உங்களுக்கு வந்து சேர்ற தங்க தங்கத்துல வந்து இந்த அந்தாண்டு ஒரு பத்து சதவீதத்தை வந்து நகை வியாபாரிகள் எடுத்துக்கிடுவாங்க. அதை வந்து நீங்க இருபத்தி ரெண்டு கேரட்டுன்னு நீங்க வாங்குறீங்க, அவன் இருபத்தி நாலு கேரட்டு உள்ள காசை போட்டு உங்கள்கிட்ட வாங்கி போடுவான். அது ஒரு விஷயம் இருக்குது. அப்படி ஏமாந்து வாங்கக்கூடிய ஒரு அது மூலதனமா இருந்தா அது சரி, இப்படி வாங்கலாமா? ஏன்னு கேட்டால் நீங்க திருப்பி கொடுக்கும்போது அதே ரேட்டுக்கு வாங்கிக்கிற மாட்டான். அதுல அதை அதை கழிச்சு இதை கழிச்சு எல்லாம் சேர்த்து பார்த்தா கடைசியில் என்ன ஆயிரும், அவங்களுடைய வாங்கினதை விட லாஸாக தான் ஆகுமே தவிர ஒரு முதலீடுக்கு உள்ளதாக அது இருக்கவில்லை. அதே மாதிரி இந்த ஆபரணங்கள்ல வந்து கல்லுலாம் பதிக்குவாங்க. அந்த கல்லுக்கெல்லாம் தங்கத்து ரேட்டை போட்டுருவாங்க. அதாவது நூறு கிராம் ஒரு நகையை வாங்குறீங்க, நூறு கிராம்ல ஒரு எண்பது கிராம் நகையும் ஒரு இருபது கிராம் கல்லும் வச்சிருந்தான்னு வைங்க, அவன் நூறு கிராம்னு சொல்லி என்ன செய்வான், எடை போட்டு உங்கள்கிட்ட காசை வாங்கிக்கிடுவான். அப்ப அந்த கல்லுக்கு நீங்க என்ன செய்றீங்க, தங்கத்துக்கு காசு கொடுக்குறீங்க. உங்களுக்கு தர்றது வந்து நூறு கிராம்ல எண்பது கிராம் தான் தங்கம் தர்றாங்க, இருபது கிராம் வந்து அந்த அந்த கண்ணாடி கல்லை தான் தர்றாங்க, வைரக்கல்ல ஒன்றும் கிடையாது, சும்மா ஜி ஜிகினா கல்லை தான் பதிச்சு தர்றாங்க. அந்த ஜிகினா கல்லை என்ன ரேட்டுக்கு தர்றாங்கன்னு கேட்டா தங்க ரேட்டுக்கு தர்றாங்க. நீங்க வாங்கிட்டு வந்துடுறீங்க. அப்ப இது முதலீடுக்குள்ளதா? முதலீடுனா லாபகரமா இருந்தா தானே அதுக்கு பேர் முதலீடுங்கண்ணே. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து விற்க போனீங்கன்னு வைங்க, அந்த கல்லையெல்லாம் பிச்சு பிச்சு எடுத்துட்டு வெறும் நகையை போட்டு எடை போடுவாங்க. உங்களுக்கு தரும்போது கல்லோட எடை போடுவாங்க. நீங்க கொண்டு ரிட்டர்ன் பண்ணும்போது எங்களுக்கு வேணாங்க இதை வித்துட்டு காசு தந்துருங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அந்த இருபது கிராம் கல்லையும் எடுத்துவிட்டு எண்பது கிராம் தான் இருக்குன்றுவாங்க. அப்புறம் அந்த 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 இந்த இது கழிச்சு கழிச்சு கடைசியில் அது காசு கிடைக்காது. அப்ப நீங்க நகைகளை வந்து வித்து காசாக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறவர்களா இருந்தீங்கன்னு சொன்னா டுவெண்ட்டி ஃபோர்ல வாங்கிருங்க, இருபத்தி நாலு கேரட்ல என்னத்தையாவது வாங்கிக்கிறங்க. நகையாக இல்லை, நகைக்கு தான் சேதாரம்லாம். பிஸ்கெட் இருக்குது, ஐம்பது கிராமில் இருக்குது, பிஸ்கெட்னா கட்டி மாதிரி நூறு கிராமில் இருக்குது, ஐம்பது கிராமில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து காயின்ஸ் இருக்குது, பத்து கிராம் காயின்ஸு, அதில் வந்து பியூரான தங்கம், அது இருபத்தி நாலு கேரட்டில் உள்ளது. அப்போ இருபத்தி நாலு கேரட்டில் உள்ள தங்க காசுகள், தங்க பிஸ்கெட்டுகள், அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் என்னைக்கு நீங்கள் விற்க போனாலும் அதே ரேட்டுக்கு விற்கலாம். அன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ரேட்டு, அதான் முதலீடு வாங்குறவன் வந்து அறிவார்ந்த முறையில் நம்ம செய்யணுமா இல்லை? நீங்கள் முதலீடு தான் வாங்குறீங்க, நீங்கள் அழகுக்கு வாங்குறா இருந்தால் கவரிங் வாங்கி போட்டுக்கிறோங்க, வணங்குதா? நீங்கள் முதலீடு இது பின்னாடி நமக்கு ஒரு காசாகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை விட அந்த தங்க பிஸ்கெட் வாங்கி வச்சா கூடுதலாக கிடைக்கும், போட்டது அப்படி கிடைக்குமே, அதோட ஜாஸ்தியாக கிடைக்குமே. ஒரு லட்ச ரூபாய்க்கு தங்க பிஸ்கெட் வாங்கி வச்சீங்கன்னு சொன்னால் விற்கும் போது ஒன்னே லட்ச ரூபாய்க்கு விற்குமே, அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு போகுமே, எதுவும் கழிக்க மாட்டானே, அந்த என்ன ரேட்டு போகுது அந்த ரேட்டுக்கு போயிருமே. அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் வந்து தங்கத்தில் முதலீடு செய்யணும், பின் பிற்காலத்தில் ஒரு உதவும், இதை வச்சு நமக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறலாம், வீடு வாசம் வாங்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்காக வேண்டி நீங்கள் சேமித்து வைக்க விரும்பினால் தங்க பிஸ்கெட்டுகளாகவோ தங்க நாணயங்களாகவோ, அதாவது தங்க நாணயத்துல ரெண்டு இருக்குது, இந்த ஆபரணம் மாதிரி கலந்து செஞ்ச இருபத்தி ரெண்டு கேரட்ல உள்ளதும் கிடைக்கும். அப்படி வாங்காம இருபத்தி நாலு கேரட்ல உள்ள சுத்தமான தங்க காசுகளாகவோ அல்லது தங்க கட்டிகளாகவோ நீங்கள் வாங்கி வைத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா தான் அது வந்து ஒரு அறிவார்ந்த செயல். இப்போ நான் நல்லது கெட்டதுக்குன்னா இந்த தங்கத்தை விட சூப்பரான கவர்ச்சியான நகைகள்லாம் இப்போ கவரிங்கில் கிடைக்கிறது. அது போ போட்டோம் அழகுபடுத்தினா அது போச்சு, அது போச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சுக்கதை. ஒரு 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 செயின் ஒரு இரநூறுவாய்க்கு கூட கிடைக்கும். இரநூறுவாய்க்கு போட்டது நாலு கல்யாணத்துக்கு போட்டால் ஒரு கல்யாணத்துக்கு ஐம்பது ரூபான்னு கணக்கு பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்து வாங்கிட்டு போங்க. இதில் வந்து பெரிய லாஸு கிடையாது. அப்போ நீங்கள் நகைகள் போட்டு அலங்கரிக்கிறதுக்கு தான் நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் அலங்கரிப்பதற்கு சின்ன அளவில் மோதிரம் மாதிரி சின்ன சின்ன பொருள்கள் இருக்குல்ல, குறிப்பாக கல் இல்லாமல் உள்ளதுகளை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறங்க, அது அதிக சேதாரம் வராத. மற்றபடி நீங்கள் வந்து எக்கச்சக்கமான நகைகளாக வாங்கி வாங்கி குவிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் வாங்கினதுல காவாசி அதில் போயிடும். நீங்கள் விற்கும் பொழுது ஒரு கிலோ நகை வாங்கி விற்க போனீங்கன்னா முக்கால் கிலோவுக்கு தான் அவன் எடுப்பான், சரியா? அவன் கழிக்க வேண்டியெல்லாம் கழிச்சு விட்டுருவான், அது உங்களுக்கு லாஸ் ஆகும். அதனால ஒரு இது வந்து மா நீங்கள் கேட்ட கேள்விக்கு சம்மந்தம் இல்லாட்டாலும் தங்கத்தில் இந்த ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். தங்கம்ங்கிறது வந்து நம்ம ஒரு அலங்காரத்துக்கு வாங்குறோமா முதலீடுக்கு வாங்குறோமா? அலங்காரத்துக்கு வாங்குறோம்னா கவரிங் வாங்கிட்டு போங்க, முதலீடுக்கு வாங்குறோம்னு சொன்னால் ஆபரணமாக வாங்காதீங்க. ஆபரணமாக வாங்குற லாஸ் நமக்கு பெரிய நஷ்டம். அதனால ஆபரணமாக இல்லாமல் வாங்கி வந்து பிஸ்கட் வகையில் வச்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளவுக்கு வாங்கினீங்களோ அப்படியே ரேட்டுக்கு விலை ஏறாமல் இருந்தால் அப்படியே விற்று போயிடும். ஏற்ற இறக்கம் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கிடைக்கும். ஏறி இறங்கி இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். அதனால இது ஒரு ஒரு அறிவுரையாக சொல்லிக் கொடுக்குறோம்.